ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களுக்கு Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாவல் மீன் குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எல்லோரும் வாவல் மீன் குழம்பு வைப்பாங்க. நம்ம இப்போ வந்து பழைய காலத்தில் வைப்பாங்க தெரியுமா, பாட்டி வைப்பாங்கள்ல, அது மாதிரி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முதல்ல வந்து இந்த மீன் வந்து சின்ன சின்ன செதிலாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மீன்லேயும் பெரிய பெரிய செதில் இருக்கும். இது வந்து குளத்து மீன்னால சின்ன சின்ன செதில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சுத்தமாக தோல் சீவி எடுத்துக்கணும். செதில் இந்த பக்கமும் அந்த பக்கம் எடுத்துகிட்டு குடல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கல் உப்பு போட்டு நல்லா மஞ்சட்டில் போட்டு நல்லா உரசி சுத்தமாக தேய்ச்சி கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 3 4 தடவை 5 தடவைக்கு மேலே கழுவுனா நல்லா சுத்தமாகும் ஃப்ரெண்ட்ஸ். ரத்தம் இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு பொன்னிறம் வதங்கினதுக்கப்புறம் ரவுண்டாக இருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசல் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கிறோம். 4 தக்காளி எடுத்து கரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு அதிலே போட்டு ஊற வச்சிடணும், அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். மிளகாத்தூள் ஒரு கரண்டி, 2 கரண்டி மல்லித்தூள் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைச்சி இது நல்லா கரைச்சிக்கிட்டு அந்த புளியோட கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம குழம்பு தெளியாது ஃப்ரெண்ட்ஸ். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வறுவல் மீனுக்கு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 4 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 12 பட்டை மிளகா, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், அப்புறம் சோம்பு, சீரகம், எண்ணெய், பூண்டு 4 பல் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுக்கணும் பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் மீனில் போட்டு இது பிரட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா பிரண்டி வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம கொதிக்கிற மீன் குழம்புல வந்து கொதிக்கிற குழம்புல வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 மாங்காய் தோல் சீவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து போட்டுக்கலாம். அதை மட்டும் போடலாம், கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மீன் எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு சுவையான மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மீன் வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தோசைக்கல் தான் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் எப்போதும் மீன் வறுப்பேன். தோசைக்கல்லில் வந்து மீன் வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வறுத்துனா இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா. வறுத்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வாழை இலை, முட்டை, மீன், சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.